Bigg Boss season எயிட்டில் இப்போ அப்படியே அடுத்தடுத்து கண்டஸ்டன்ட்லாம் வர ஆரம்பிக்கும் போது வெவ்வேறு டைப்பான ஆட்கள் இருக்காங்க. ஆனாலும் வந்து எல்லாம் எப்பயும் இருக்கிற மாதிரி வந்து விஜய் டிவியிலேருந்து தான் ஆட்கள் வராங்க அதிகமாக அப்படின்னா அந்த சேனல் தான் நடத்துகிறாங்க. ஸோ அந்த சேனல் தான் ஆட்கள் வரதுக்கான வாய்ப்புகள் தான் ஜாஸ்தின்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே இந்த சீரியல் வந்து இந்த ஷோ வந்து ஒன்று மேலே தூக்கி விடும், இல்லைன்னா கீழே போட்டு அப்படியே மொத்தமாக காலி பண்ணி விட்டுரும். எத்தனையோட பே எத்தனையோ பேரோட பேரை காலி பண்ணி விட்டுருக்கு. ஸோ இப்போ இந்த சமயத்தில் இப்போ புதுசாக அடுத்து வந்திருக்கவர் வந்து சத்யா எஸ்கே அப்படிங்கிற ஒரு கண்டஸ்டன்ட். இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சீரியல்களில் நடிச்சிருக்காரு. இவர் நீலக்குயில்னு ஒரு சீரியல், வேலைக்காரன் சீரியலில் நடிச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி விஜய் டிவி சீரியல்களில் நடிச்சிருந்தாலும் கூட அதை தாண்டி அவருக்கு இன்னும் ஒரு பேர் வேணும்னு ஆசைப்படுறாரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடலாக இருந்திருக்காரு, ஒரு பாடி பில்டராக இருந்திருக்காரு. இவருடைய மனைவி யார் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ரம்யா என்எஸ்கே. இவங்க சீசன் டூவில் வந்து வந்தாங்க. சிங்கர் இவங்க. சற்று முன்பு பாட்டெல்லாம் இவங்க தான் பாடினாங்க. ஒரு பயங்கரமான சிங்கர். இவங்களுடைய தாத்தா யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா என்எஸ் கலைவாணர் அவர்கள், இவங்களுடைய தமிழ் சினிமாவோட முக்கியமான நடிகர்கள், முதல் சூப்பர் ஸ்டார்களில் ஒருத்தர். ஸோ அவங்களுடைய பேத்தி அவங்க. அவர் இவங்க இவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இவருடைய வாழ்க்கையில வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பிரேக் த்ரூ வேணும் அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்கும் இருக்கிறது. அதுவும் சினிமா ஃபீல்ட்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு பிரபலம் ஆகணும். அதுவும் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாவில் ஃபாலோவர்ஸ் இருந்தால் வந்து உங்களுக்கு டக்குன்னு வந்து ஒரு ஒரு சான்ஸ் கிடச்சிரும். ஆனால் அதே விஷயம் வந்து ரொம்ப நாளாக இருக்கவங்களுக்கு கூட கிடைக்கிறது இல்லை. ஸோ அதனால வந்து அவருக்கு ஒரு பேர் கிடைக்கணுங்கிறதுக்காக இங்கே வந்திருக்கேன்னு இருக்காரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ஜாலியான பர்சனாகவும் இருக்கார். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் இன்னசென்ட்டாகவும் இருக்க மாதிரி இருக்கார். உள்ளார வந்து ஸ்ட்ராட்டஜிலாம் பெருசாக வச்சுக்கல. எப்படி நிற்க போகிறார் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்திருக்க கண்டஸ்டன்ட்டில் யார் பிடிச்சிருக்கு, விஜய் சேதுபதி சாருடைய ஹோஸ்டிங் எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Thank you.